Welcome to my channel Hajju organic terrace கார்டனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா ரணகளை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதனுடைய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். ரணகலியை பற்றி விவரமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த செடிக்கு பேர் தாங்க ரணகளி. இந்த செடிக்கு இன்னும் பல பேர்கள் இருக்குது. அதை கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இலையை நம்ம மண்ணில் சும்மா போட்டு மண்ணை தூக்கி மேலே போட்டுவிட்டோம்னா அது அரும்பு அரும்பாக இருக்குது பாருங்கள், அந்த அரும்புலேருந்து நிறையா செடி முளைக்குன்னு சொல்லுவாங்க. இது பல நோய்களுக்கு மருந்தாக உபயோகம் பண்ணாலும் குறிப்பாக நம்ம சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லை கரைக்கிறதுக்கு உதவுதுங்க. இந்த ரணகளியை நாம் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா உடம்புல பல வியாதிகள் நீங்குதுங்க. ஆனால் இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா கல்லை கரைக்கிறதுக்கு உதவுதுங்க. இது நான் அனுபவபூர்வமாக இது பண்ணதுங்க. எனக்கு கல் இருந்ததுங்க. அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கல் இருந்தது எனக்கு. நான் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அதை டாக்டருங்க பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாங்க. நான் சரி நான் கேட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனுங்க. திரும்பி நான் வந்து இந்த செடியை இந்த இலையை நாங்கள் சாப்பிட்டேங்க. அதாவது ஏழு நாளைக்கு சாப்பிட்ணுங்க. இதை சாப்பிட்றதுக்கு சில இது இருக்குங்க. அதாவது இந்த இலையை நம்ம இந்த கல் வலியெல்லாம் வந்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மேலேருந்து, அதாவது நுனி இலையிலேருந்து அடி வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு இலை மணி மணி ஏழு நாளைக்கு சாப்பிட்ணுங்க. இதை சாப்பிடும்போது நம்ம கவுச்சி உதவாதுங்க. மீன், கறி, முட்டை, பால் சம்மந்தப்பட்ட எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாதுங்க. இந்த ஏழு நாளைக்கு மட்டும்தாங்க இதை இதை சாப்பிட்ற வரைக்கும். அது மாதிரி நான் சாப்பிட்டேங்க. எனக்கு நம்ம க ரெண்டாவது நான் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா நான் திரும்பி ஸ்கேன் எடுத்தேன், கல் இல்லைங்க. ஆனால் எனக்கு நான் சாப்பிட்டு மூணு நாலு நாள்லேயே அந்த கல் கரைஞ்சி வரதை நான் எனக்கு உணர்ந்த முடிஞ்சிச்சு. அதனால் நான் போய் திரும்ப ஸ்கேன் எடுத்தால் கல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆப்ரேஷன் பண்ணுறது நின்றுச்சுங்க. இந்த இந்த ரணகளியை நம்ம சா யூஸ் பண்ணி நம்ம இந்த சாறை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய்க்கும் இது யூஸ் ஆகுதுங்க. இதில் நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. அதில் பல வகை பல வியாதிகளை இது போக்குது. நீங்கள் வேணுன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நல்லா புரியும். இது என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்ததுனால உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கமெண்டை நான் எதிர்பார்க்குறேங்க. Thank you for வாட்சிங்.